வணக்கம் நண்பர்களே, மதிய வணக்கம், இல்லாவிட்டால் மாலை வணக்கம் தான் உங்களுக்கு கொழும்பிலிருந்து, இலங்கையிலிருந்து. இது கொழும்பு மாநகரத்தின் ஒரு பகுதி. இந்த பகுதியை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உயரமான கட்டிடம் இலங்கையிலே இப்பொழுது புதிதாக திறந்து வைக்கப்பட்ட ஹெவ்லாக் சிட்டி மாலுக்கு அருகே உள்ள மிராக்கா டவர். அதற்கு அருகே உள்ள பகுதிகள் ஹெவ்லாக் சிட்டி மற்றும் கொழும்பு ஐந்து போன்ற பகுதிகள் உங்களுக்கு இங்கே தெரியும். ஆனால் வழமையாக இந்த நேரத்தில் பார்த்தால் தொலைதூரத்தில் உள்ள உலக வர்த்தக மையம், அதுபோல இப்பொழுது இலங்கையில் எழுந்து வருகின்ற புதிய கட்டடங்கள் கொழும்பு ஏழு மற்றும் கொழும்பு மூன்று, கொழும்பு ஒன்று பகுதியில் உள்ள கட்டடங்கள் தெரியும். இது மட்டுமல்லாமல் லோட்டஸ் டவர் என்று சொல்லப்படுகிற தாமரை கோபுரமும் இங்கே இருந்து பார்த்தால் தெரியும். ஆனால் இன்று உங்களுக்கு தொலைதூரத்தில் பனிப்புகார் மறைத்திருப்பது போல தெரியும். பெரிய அளவில் கட்டடங்கள் தெரியவில்லை, பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இது அதிகாலை வேளையில் வழக்கம். அதுபோல மாலை வேளையில் மழை பெய்கின்ற நேரங்களில் இது வழக்கம். இன்று கொழும்பை பொறுத்தவரையில் மழை இன்னும் பெய்யவில்லை. சாடையாக இடையிடையே சில சில தூறல்கள் விழுந்திருந்தன. மேகமூட்டம் போல தென்படவில்லை. ஆனால் வானத்தில் மேகமே இல்லை. முழுக்க ஒரு சாம்ப நிற புகார் படைந்தது போல இருக்கிறது. அவ்வளவுதான். இதை பார்த்து பல பேர் இன்று பனிப்புகார், இலங்கை எங்கும் பனிப்புகார், கொழும்பிலே மட்டுமல்ல இலங்கை முழுவதும் பனிப்புகார், பார்க்க நன்றாக இருக்கிறது, கொஞ்சம் குளிர் காற்று வீசுகிறது என்று பல பேர் பேசிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது உண்மையில் பனிப்புகார் அல்ல, மாறாக இலங்கையில் வளிமண்டலத்தின் தரநிலை குறைவடைந்திருக்கிறது என்பதை சுற்றுச்சூழல் அதிகார மையம், அதாவது சென்ட்ரல் என்வாயர்மெண்ட் அத்தாரிட்டி, மத்திய சுற்றாடல் அதிகார சபை, இதுபோல தேசிய கட்டட ஆராய்ச்சி மையம் இவை தெரிவித்திருக்கின்றன. இந்த வளிமண்டல தரம் குறைதல் இலங்கைக்கு வழக்கமானது. அண்மை காலத்தில் இந்தியாவில் படுமோசமாக இருக்கும். வட இந்தியாவை பொறுத்தவரையில் டெல்லி, கான்பூர் போன்ற பகுதிகளில் அடிக்கடி இந்த வளிமண்டல தரம் மிக குறைவடைந்து சுவாசிப்பதில் மிகப்பெரிய சிரமங்களை கண்டிருக்கின்றோம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையிலும் கடந்த வருடத்திலிருந்து இது வழமைக்கு வந்திருக்கிறது. ஒரு ஆண்டின் குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவ்வாறு வளிமண்டல தரம் மோசமடைந்து சுவாசிக்க முடியாத சூழ்நிலைகளை கூட நாங்கள் பார்த்திருக்கிறோம். A Q I என்று சொல்வார்கள், ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் என்று. அந்த A Q ஐயின் தரமானது இன்றைய நாளில் மிக குறைவடைந்திருப்பதன் காரணம், அதாவது வளிமண்டல தர சுட்டன். எனவே சுவாசிக்க சிரமம் தருகின்ற அளவுக்கு இந்த வளிமண்டல தரச்சுட்டன் வீழ்ச்சி அடைந்தால் நிச்சயமாக பல பேருக்கு சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். சுவாசிப்பதில் சிரமம் இருந்தால் உடனடியாக மருத்துவ அதிகாரிகளை அணுகி ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு சுற்றுச்சூழல் அதிகார மையம் தெரிவித்திருக்கிறது. இது கொழும்பு நகரின் மற்றொரு பக்க தோற்றம். இந்த இங்கே இருந்து பார்த்தால் ராஜகிரிய, கொலன்னாவ போன்ற பகுதிகள் இந்த பக்கத்தில் பார்த்தால் தெரியக்கூடிய அளவுக்கு தொலைதூரத்தில் வழமையாக தெளிவான வானிலை இருக்கும் போது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்று அதுவும் பனி படர்ந்து போயிருக்கிறது. வானம் முழுக்க முகிலெல்லாம் தெரியாது, தனியே ஒரு சாம்ப நிற ஒரு படி ஒன்று படர்ந்தது போல தான் இருக்கிறது. எனவேதான் இந்த சுற்றாடல் அதிகார சபையானது இன்றைய நாளில் ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்றை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மூலமாக வெளியிட்டது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் தகவல்களை நாங்கள் எல்லாம் இந்த காலத்தில் மிகுந்த ஆர்வத்தோடும் அவதானிப்போடும் பார்த்திருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், மண் சரிவு எச்சரிக்கை, அதுபோல இலங்கையிலே இந்த தாழ்நில பகுதிகளில் வாழ்வோருக்கான எச்சரிக்கை ஆகியவற்றை அண்மை காலத்தில் இந்த சீரற்ற வானிலை காலத்தில் இயற்கை அனர்த்தம் தொடர்பாக விடுத்து வந்தது என் பி ஆர் ஓ என்று சொல்லப்படுகின்ற தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம். இன்று காலையிலே வெளியிடப்பட்ட தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் அறிக்கையின் அடிப்படையில் காற்றின் தரச்சுட்டன் மிக அதிகரித்த அளவில் காணப்பட்டதாக சொல்லப்படுது. கொழும்பு உட்பட முக்கியமான நகரங்களில் பொதுவாக ஐம்பது வீதத்துக்கு குறைவாக இருந்தால் தான் அது ஆரோக்கியமானது. சாதாரண வளிமண்டலத்தில் நாங்கள் சுவாசிக்கக்கூடிய அளவு கொண்ட ஆரோக்கியமான காற்றாக இருக்கும். ஆனால் கொழும்பு உட்பட யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, கண்டி, நுவரெலியா, பொலனறுவை போன்ற நகரங்களில் இது நூற்றை அண்மித்ததாக காணப்படுது. யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு, பொலனறுவை போன்ற நகரங்களில் நூறுக்கும் நூற்றி இருபதுக்கும் இடையே இருந்தது. அதாவது சுவாசிக்க அனைவருக்குமே மிகச் சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த அளவு கோலை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தால் எந்தெந்த அளவுகளில் ஆரோக்கியமான காற்றின் சுவாச மட்டம் இருக்கிறது, அதுபோல ஒரு சிலருக்கு மூக்கில் எரிவு, தொண்டை அரிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு காற்றின் தரச்சுட்டனானது மிக அதிகரித்து காணப்பட்டால் அது வளிமண்டல மாசடைவை அதிகரித்ததாக இங்கே காண்பிக்கும். மத்திய மலைநாட்டின் ஹட்டன், பொகவந்தலாவ, மஸ்கெலியா, நோட்டன் பிரிட்ஜ் மற்றும் கினிகத்தேன உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த காற்றின் தரமானது மிக மோசமாக மோசமடைந்திருக்கிறது என்று சொல்லி குறிப்பிடப்பட்டு தரச்சுட்டனானது உயர்வை அடைந்திருந்ததாக இன்று அதிகாலை வேளையிலே காணப்படுது. படிப்படியாக சூரிய வெளிச்சம் சற்று வரும்போது இந்த மாசடைவானது குறைவடையும் என்று சொல்லி கருதப்பட்டாலும் இன்று பிற்பகல் வேளையிலும் கூட நிலைமை இவ்வாறு தான் இருக்கிறது. கொழும்பிலே பனிமூட்டம் இல்லாமல் வளிமண்டலம் தெளிவாக இருந்தால் நாங்கள் இங்கே இருந்து சிவனொளி பாதமலையின் அந்த உச்சியை கூட பார்க்கக்கூடியதாக இருக்கும் சில நாட்களில். ஆனால் இன்று பாருங்கள், ஒரு சாதாரண நாள், பிற்பகல் வேளை, மாலை வேளை அண்மித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அருகே ஒரு சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கட்டடங்கள் கூட தெரியவில்லை. அந்த அளவுக்கு இந்த பனி மூட்டம் மறைத்திருக்கிறது. இந்த பனிமூட்டம் அல்ல, புகார் மூட்டம் மறைத்திருக்கிறது. இது சுற்றுச்சூழல் மாசடைவின் மிகப்பெரிய அறிகுறி என்று நீங்கள் பார்க்கலாம். இது மேலே எங்களுக்கு உச்சியிலே தெரிகின்ற வானம். இந்த வானத்திலே மேகத்தை கூட நீங்கள் பார்க்க முடியாது. சூரியன் சாடையாக இங்கே தெரிவதை நீங்கள் பார்க்கலாம். சூரியன் மேகத்துக்குள்ளே வளமையாக மறைந்திருக்கும். ஆனால் இன்று மறைந்திருப்பது இந்த சுற்றுச்சூழல் மாசடைவு கொண்ட வளிமண்டல துகள்களின் மத்தியில் மறைந்திருக்கிறது. எங்கேயும் முகில் இல்லை. வானம் அப்படியே ஒரு போர்வை போர்த்தது போல இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள் இப்போது. இவ்வாறு வளிமண்டலத்தில் மாசடைவு காணப்படுவதற்கும் பனிமூட்டம் அதிகரித்து காணப்படுவதற்கும் இடையில் தொடர்பு இருக்கிறதா என்று கேட்டால் ஆமாம். பனிமூட்டத்தோடு சேர்த்து இந்த வளிமண்டல மாசடைவானது அதிகரித்து காணப்படும். இது மட்டுமல்லாமல் அண்மையில் நிலவிய இந்த தாழமுக சூழ்நிலை, வேகமாக தொலைதூரத்திலிருந்த வழி மாசடைதலை இலங்கைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு. காரணம், தாழ்வு மண்டலமானது காணப்படும் போது வேறு இடத்திலிருந்து இந்த வழி மாசடைவு இலங்கைக்கு வந்து சேரக்கூடும். கடந்த காலங்களில் நிகழ்ந்த அவ்வாறு தான் வட இந்தியாவிலிருந்து ஏராளமான வழி மாசடைவு இலங்கைக்கு வந்து சேர்ந்திருந்தது. இதன் காரணமாக தான் இலங்கையின் வளிமண்டலம் மிக மாசடைந்து காணப்பட்டதை இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருந்தது. இப்பொழுது தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்திருக்கின்ற இந்த அறிவித்தலின் அடிப்படையில் இந்த நாளில் முடியுமானவரை தற்செயலாக சுவாசிப்பதில் சிரமம் இருந்தால் மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு சொல்லப்படுகிறது. இதுபோல முகக்கவசம் அணிவது பாதுகாப்பானது, பொருத்தமானது. பல பேருக்கு சுவாசிப்பதில் இன்று காலையிலிருந்து சிரமங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுபோல கொழும்பு போன்ற நகரங்களில், குறிப்பாக அதிகமான வாகன புழக்கம் உள்ள நகரங்களில் இது இயல்பாகவே இந்த காற்றின் தரச்சுட்டனானது அதிகரித்து தான் காணப்படும். ஆனால் இன்றைய நாளில் மிக மோசமான மட்டத்தை அடைந்திருப்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இதேவேளை இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது தாழமுக்க சூழ்நிலை இலங்கையிலிருந்து அகன்றிருக்கிறது. புயல் இப்பொழுது ஃபெங்கால், இல்லாவிட்டால் தமிழகத்தில் இப்பொழுது பல பேர் சொல்வது போல ஃபெஞ்சால் புயலாக மாறி தமிழகத்தை தாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கே மழைப்பொழிவு அதிகரித்திருந்தாலும் பாதிப்புகள் ஒப்பீட்டளவில் எதிர்பார்த்ததை விட குறைவாக இருப்பது ஆறுதலானது. இலங்கையை பொறுத்தவரையில் இந்த நாளில் பல இடங்களில் மழை வீழ்ச்சி படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது. காற்றின் வேகம் கடல் கரையை பொறுத்தவரையில் கொஞ்சம் அதிகரித்திருந்தாலும் ஏனைய இடங்களில் மிக குறைவாக இருக்கிறது. இப்போது ஒரு அமுக்கமான சூழ்நிலை, சுவாசிப்பதில் பல பேருக்கும் சிரமம் இருக்கிறது. எனக்கு கூட வெளியே செல்லும்போது மூக்கு அரிப்பு ஏற்பட்டிருந்தது. முகக்கவசம் அணிய வேண்டிய தேவை எங்களில் தெரிந்த பல பேருக்கு இருக்கிறது. வீதியிலே பல பேர் முகக்கவசங்களோடு திரிவதை என்று நான் கண்டேன். எனவே முன் ஜாக்கிரதையோடு பல பேர் இருக்கின்றார்கள். கடற்கரைகளை பொறுத்தவரையில் நீங்கள் கடற்தொழிலாளர்களை மறு அறிவித்தல் வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று ஏற்கனவே வானிலை அவதான மையம் தெரிவித்திருக்கிறது. அதுபோல கடற்கரைகளை பொறுத்தவரையில் அலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறது, கடல் கொஞ்சம் கொந்தளிப்போடு தான் இருக்கிறது. ஆனால் மழை இந்த மாலை வேளையில் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் இதுவரைக்கும் மழைக்கான அறிகுறிகள் எங்கேயும் தென்படவில்லை. அவதானமாக இருப்போம். இதேவேளையில் இந்த வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கைகள், அதுபோல தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் அறிக்கைகளை படிப்படியாக நாங்கள் பார்க்கலாம். இன்று இதுவரை கிடைத்த அறிக்கையின்படி இப்போது ஒவ்வொரு நகரங்களிலும் இருக்கின்ற வளிமண்டல தரச்சுட்டனானது இப்படி இருக்கிறது. எனவே வழமையாக இந்த இயற்கை அழகு சூழ்ந்த மலையகம் போன்ற இடங்களில் காலை வேளையில் பனிப்பொழிவு இருந்தால் நாங்கள் அதை எப்போதும் ரசிக்கலாம். மாலையில் கூட பனி பனிப்பொழிவு இருக்கும். ஹப்புத்தலை போன்ற நகரங்களிலெல்லாம் பிற்பகல் இரண்டு மணி அளவிலேயே பனி மூட்டங்கள் அப்படியே சூழ்ந்து எங்களை சுற்றி மேகங்கள் உலவி கொண்டு தெரியும், பனி மேகங்கள். ஏனைய இடங்களில் இப்படி பனிப்புகார் இருந்தால் உடனடியாக சந்தோஷப்பட்டு ஆகா நாங்களும் இப்பொழுது குளிர் வலய நாடுகளில் ஒன்றாக மாறிவிட்டோம் என்று சந்தோஷப்படாதீர்கள். அது ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த காற்றின் தரச்சுட்டனானது அதிகரித்திருப்பதும், அதுபோல காற்றின் வழிமாசலானது அதிகரித்திருப்பதும், சுவாசிக்கக்கூடிய காற்றின் அளவு குறைந்திருப்பதும் அதற்கான காரணமாக இருக்கும் என்பதை நாங்கள் ஊகித்துக் கொள்வோம். அவதானமாக இருப்போம்.